சரித்திர நாயகர் சாதிக்கப்பிறந்தார் குறுநாடகம். மனித வரலாற்றின் ஏடுகளில் சாதனை படைத்த ஹீரோக்கள் பலர் தன் பெயர்களை பதிவிடுகிறார்கள். சில கற்பனை நாயகர் காலப்போக்கில் நிஜமாக வாழ்ந்தவர்களாக மாற்றப்பட்டவர்கள் உண்டு. இவர்கள் மத்தியில் நிஜமாக சரித்திரத்தில் இடம்பெற்று மற்றவர்கள் சாதிக்காத ஒன்றை செய்து காட்டியவர் தான் இயேசு கிறிஸ்து. மனித குலத்தின் பூர்வீகத்தை நாம் பின்னோக்கி ஆராய்ந்து கொண்டு போனால் ஆச்சரியமான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ ராஜாக்கள் போல வாழ வேண்டிய நாம் அன்றாட தேவைகளுக்கே அல்லாடி கொண்டிருக்கிறோம். நாம் யார் என்பதை நாம் அறிந்து உணர்ந்தால் நம் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும். இந்த நாடகத்தின் தம் பூர்வீக ராஜபோக வாழ்க்கையை இழந்த ஒரு குடும்பம் எப்படி மறுபடியும் தேடி கண்டுபிடிக்கிறது என்பதை உங்கள் கண்முன் நிறுத்த இதோ வருகிறார்கள் நம் பிள்ளைகள்.
அது என்னமோங்க, காலையில ஏஞ்சி மொதல் வேலையா வாட்ஸ்அப்ல எல்லாம் அப்படியே மெசேஜ் எல்லாம் ஃபார்வேர்ட் பண்ணிட்டு அப்படியே கான்டாக்ட்ஸ்குள்ளெல்லாம் குட் மார்னிங் மெசேஜ் போடுறது தாங்க ஒரு பெரிய சாதனை பண்ண மாதிரியே ஒரு ஃபீலிங் வருது. அது மட்டும் இல்லை, எத்தனை பேர் பார்த்தாங்க செக் பண்ணுற ஒரு த்ரில் இருக்கே. அடா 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 அடா. ஒரு நிமிஷம். டேய் மச்சான், தூங்குறியா?
டேய், என்னடா இந்த நேரத்துல?
இல்லை, இனி என் வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் பார்க்கலையோன்னு ஒரு அக்கறையில தான் ஃபோன் பண்ணேன்.
இதெல்லாம் அக்க போதுடா. விடிய காலைல 5 மணிடா. பல வருஷத்துக்கு முன்னாடி உன் பாட்டி செத்து போன மெசேஜ்லாம் ஃபார்வர்ட் பண்ணி வச்சிருக்கியே, இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியல உனக்கு? அனுப்புறதுக்கு முன்னாடி படிக்க மாட்டியா?
நமக்கு இந்த ஹிஸ்ட்ரி ஜாகிரபி அதுக்கெல்லாம் நேரம் இல்லைப்பா. ஒன்லி வாட்ஸ்அப், வதந்தி, வாந்தி தான். சரி வை, நீ போய் தூங்கு, நானும் 4 பேருக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்கணும்.
வெல வெலத்து தொங்குச்சான் வவ்வாலு, விடியங்காட்டியும் குவிச்சான் வடகோழி. என்னங்கண்ணா காலையிலே அங்க சத்தம்?
காலையிலே வந்துட்டியா உன் பஞ்சு பழமொழியை சொல்கிறதுக்கு? என்ன சொன்ன, என்ன தடவை சொல்லு பார்ப்போம்.
வெல வெலத்து தொங்குச்சான் வவ்வாலு, விடியங்காட்டியும் குவிச்சான் வடகோழி.
கடைக்காரன் காலையில் ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி காலைய கடனெல்லாம் முடிச்சுக்கிட்டு இருக்கான் மணி. வாட்ஸ்அப் ஃபார்வர்டிங் தான்.
அது சரி, உங்களுக்கு என்ன இந்த பாழா போன மும்பையில சரியான வேலையே இல்லாம ரெண்டு பிள்ளைங்களோட குடும்பம் நடத்துறதுக்கு நான் படுற பாடு இருக்கே, இதுக்கு விடிவே கிடையாதா?
நம்மளுக்கு ஏன்பா சொந்தக்காரங்களே இல்ல?
நம்ம சொந்த ஊர் எதுப்பா?
பல வருஷத்துக்கு முன்னாடி எங்க தாத்தா இருந்தபோது அவர் அப்பாவுக்கு அடங்காம குடும்பத்தோட சண்டை போட்டு தமிழ்நாட்டை விட்டே வெளியே வந்ததுதான். இனிய வரைக்கும் நாங்க யாரும் அந்த பக்கமே போனதில்லை. வாழ்வு சாவு உறவு எதுவும் இல்லை. கோயம்புத்தூர் பக்கம் தெரியும், ஆனா என்ன ஊருன்னு கூட சொல்லலைன்னா பாத்துக்கோயேன்.
நீங்க ஏன் அதை பத்தி அவர்கிட்ட கேட்கல?
பழச பாத்தி கேட்டா ரொம்ப கோவப்படுவாரு. எங்க அப்பாவுக்கு கொஞ்சம் தெரியும், ஆனா அவரும் பழச பாத்தி கேட்டா கோவப்படுவாரு.
போட்டிருக்க மாக்கோலம், பார்த்திருக்க பல கோலம், இது என்னடி புது கோலம்? பூர்வீகம் தெரியாத இந்த மாதிரி குடும்பத்தை யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க.
அவ்வளோ கோவம்னா எங்க தாத்தா இறந்ததும் அவர் பொருட்கள் எல்லாம் மூட்டை கட்டி பரண மேல தூக்கி போட்டாங்க. இன்னைய வரைக்கும் அதுல என்ன இருக்குன்னு கூட யாரும் பார்க்கல.
அப்பா, இன்னைக்கு எங்க ரெண்டு பேருக்கும் லீவு தான். தாத்தாவோட பொருட்கள் எல்லாம் எங்களுக்கு எடுத்து கொடுங்க. அதுல ஏதாவது க்ளூ கிடைக்கலாம் இல்லையா? ஆமாப்பா.
செல்வி, இங்க பாரு, தாத்தாவோட பழைய டைரி இருக்குது.
அப்பா, இங்க பாருங்க, தாத்தாவோட பழைய டைரி ஒண்ணு இருக்கு. இதுல தாத்தாவோட பழைய டீடைல்ஸும் இருக்குது.
இங்க குடு, இங்க குடு. அட ஆமா, சண்முக விஜயபுரி மிராசா, இதுதான் என் தாத்தாவோட அப்பா பேரு.
என்ன என்ன சொல்றீங்க? மிராசா? அப்ப நான் மிராஸ் பஞ்சாதி ஆயிட்டனா?
உடனே கிளம்புங்க, ஊருக்கு போய் பூர்வீக இடத்தை போய் பார்த்துட்டு வரோம். நான் மிராஸ் ஆயிட்டேன்.
காட்சி 2, விஜயபுரி, வரதன் குடும்பம், வேலுச்சாமி, நண்பர்கள், மூக்காயி பாட்டி.
ஏனுக்கண்ணு, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க மும்பைல இருந்து வரோம் பாட்டி. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஊரை விட்டு போன சண்முகம் சின்ராஸ் அவங்க குடும்பம்.
சின்ராசு குடும்பமா? உங்களை பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
எங்க தாத்தா உங்களுக்கு தெரியுமா பாட்டி?
அவங்க நான் கட்டிக்க போற முறை மாமன் கண்ணு. இந்த ஊர்லயே பெரிய பண்ணையார் குடும்பங்க. அப்பாவை எதிர்த்துட்டு எங்க போன கூட சொல்லாம போயிட்டாரு. இத வாரானுங்களே அவனுங்க தாங்க தாத்தானுடைய பங்காளி குடும்பங்க. ரொம்ப கெட்டவனுங்க. அவர் ஊர் விட்டு போனதுக்கு இவங்க பண்ண சூழ்ச்சி தான் காரணம்.
ஏ தாய் கிழவி, யார் இவங்க? பல வருஷத்துக்கு முன்னாடி ஊரை விட்டு போன சங்கோட கொள்ளு பேரனா. ஓ, ஒட்டும் வேணாம் உரமும் வேணாம், ஓடி போன சண்முகமா? சதி பண்ணியே அவங்க குடும்பத்தை பிரிச்சது எங்க தாத்தனுங்களாம்.
வாரிசே இல்லாம
கூட வளைச்சு வலையில போட்டதும் நாங்க தான்டா.
இத்தனை வருஷம் இல்லாம இப்ப ஏன்டா கிளம்பி வந்துட்டீங்க? கிளம்புங்க கிளம்புங்க, உங்களுக்கு இங்க ஒன்னும் கிடையாது. அப்பா, நம்ம இந்த ஊர்லயே பெரிய பண்ணையார் குடும்பமா இருந்திருக்கோம். இது தெரியாம நம்ம அங்க சாப்பிட கூட வழி இல்லாம இருந்திருக்கோம்.
வித்தார கள்ளி விறகுடிக்க போனாலாம், கத்தார கள்ளி கொத்தோட குத்துச்சான். போச்சா போச்சா, எல்லாம் போச்சா? நம்ம பூர்வீக சொத்தை மீட்கவே முடியாதா? அந்த டைரியில வேற ஏதாவது குறிப்பு இருக்கான்னு பாருங்க.
ஊர் நாட்டாமைய பார்த்து எழுதியிருக்கிறார். நியாயம் வேணும்னா பஞ்சாயத்துல பிராது கொடுக்கணும்னு எழுதியிருக்கிறார்.
உடனே கிளம்புங்க, நாட்டாமையை போய் பார்க்கலாம்.
காட்சி 3. நாட்டாமை பஞ்சாயத்து. நாட்டாமை, மணி, மாணிக்கம், வரதன் குடும்பம், வேலுச்சாமி.
ஏ யாராங்க?
ஐயா, பல வருஷத்துக்கு முன்னாடி ஊரை விட்டு போன சண்முக குடும்பத்தாருங்க தானே ஐயா பிராது கொடுத்துருக்காங்க ஐயா.
என்னன்னு?
அவங்க பங்காளிங்க அபகரிச்சு வச்சிருக்க அவங்க பூர்வீக சொத்தை திருப்பி வாங்கி கொடுக்க கேட்டிருக்காங்க.
வர சொல்ற அவங்க ரெண்டு பேரையும்.
ஐயா, எங்க தாத்தாவோட பங்காளிங்க சூழ்ச்சி பண்ணி அவர் அப்பா கிட்ட இருந்து பிரிச்சு ஊரை விட்டே போக வச்சிட்டாங்க. நாங்க பம்பையிலேயே தங்கிட்டோம்.
இது தெரியாம அங்க ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில இருந்திருக்கோம்.
இத்தனை வருஷம் கழிச்சு இப்ப எப்படி கண்டுபிடிச்சீங்க மணி?
எங்க தாத்தா எழுதி வச்ச டைரியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல எங்க ஊர் நாட்டாம நியாயத்தை உயிரா நினைக்கிறவரு, அவர் தான் காப்பாத்துவாருன்னு எழுதியிருக்காரு.
என்றா வேலுசாமி?
தோட்டமும் வேணாம், தோரமும் வேணாம், அவனோட அப்பனோட சாகாசமும் வேணாம்னு போன சண்முக குடும்பம் தானங்க. இத்தனை வருஷம் இல்லாம இப்ப வந்து கேட்டா எப்படி?
ஐயோ நிறுத்துடா. என்ன பார்த்தா எச்சி முழுங்குற பையன் நீ என்ன எதிர்த்தா பேசுற? எனக்கு உறவு முக்கியம் இல்லடா, நீதிடா, நேர்மைடா, நியாயம்டா. எத்தனை வருஷம் ஆனாலும் அவன் பூர்வீக சொத்து அவன் குடும்பத்துக்கு தான்டா. குட்ரா அந்த பத்திரத்தை எல்லாம் சொல்லி போட்டாமா.
நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லு.
என்ற உசுரை கொடுத்தாலும் நியாயத்தை காப்பாத்த வேண்டாம், இது சத்தியம்டா.
அப்ப நீ செத்து போ.
நிறுத்துடா. அவனை ஒண்ணும் பண்ணாதீங்க. எல்லாரும் இந்த மண்ணோட நியாயத்தை பத்தி தெரியாம செஞ்சுட்டான்.
ஐயா, நான் மன்னிச்சிடுங்க ஐயா. நான் உங்களுக்கு கொலை செஞ்சோம், நீங்க என்ன மன்னிச்சிட்டீங்க ஐயா. நீங்க தெய்வம் ஐயா. நான் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துறேன். இனிமேட்டு யார் சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டேன்.
காட்சி 4, விஜயபுரி பண்ணை தோட்டம். வரதன் குடும்பம், சச்சு, வைஷு.
கொடல் கூழுக்கு அழுதுச்சான், கொண்ட பூவுக்கு அழுதுச்சான். மும்பை நெரிசல்ல சிக்கி சின்ன பின்னமான நமக்கு இந்த பண்ணத்தோட்டத்தோட காத்து எவ்வளோ எதமா இருக்கு.
உங்களுக்கு மட்டும்தான் பஞ்சி சொல்ல தெரியுமா? எங்களுக்கும் தெரியும். கூட வந்த பெருசாலி கூரையை தூக்கிட்டு ஆடிச்சான், பார்க்க வந்த பெருசாலி செருப்பை தூக்கிட்டு ஆடிச்சான். நம்ம மதிப்பு நமக்கே தெரியாம போச்சே. இங்க வாடா என் கண்ணு, என் ராசா, நீ மட்டும் அந்த டைரி எடுத்து கொடுக்கலன்னா என் வாழ்க்கையே வீணா போயிருக்கும்.
என்ன பாராட்டாதீங்கப்பா. நமக்காக வீரமா வீரமா நின்னு போராடி நியாயம் கிடைக்க வழி செஞ்சு பலியானாரே அந்த நாட்டாமைக்கு நன்றி சொல்லுங்கப்பா. வா சச்சு, வைஷு, உள்ள வாங்க. அப்பா, இது நம்ம பக்கத்து வீட்டு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாரையும் கிறிஸ்மஸ் கொண்டாட கூப்பிட வந்திருக்காங்க.
வாங்க கண்ணு, வாங்க. கிறிஸ்மஸ்னா என்ன கண்ணு?
உங்களுக்கு நடந்ததையெல்லாம் செல்வி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா. இதே போலதான் கடவுள் நம்ம அவருடைய பிள்ளைகளாக அவர் சாயலிலேயே படைத்தார். படைத்த போது எல்லா செல்வத்துடனும் எந்த குறையும் இல்லாம செழிப்பா படைச்சாரு. நாம தான் பாவம் செஞ்சு அவரை விட்டு விலகி அவருக்கு எதிராக பிரிஞ்சு போய் அவரை மறந்தே போயிட்டோம்.
இப்படி பிரிஞ்சு மறந்து போனா நம்மை நம் பாவத்திலிருந்து மீட்டெடுக்க தான் இயேசுவாக மனிதராக பிறந்தார். நமக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி இறந்த நம் உரிமைகளையும் உறவுகளையும் மீட்டு தந்தார்.
நெசமாவா கண்ணு? இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
உலகம் தொடங்கி இயேசு வரும்போது 4000 வருடம். அவர் யார், ஏன் வந்தார், என்ன சொன்னார், என்ன செஞ்சார் எல்லாமே பைபிள்ல டீட்டெயிலா எழுதிருக்கு.
அவர் பிறந்து 2000 வருடம் ஆகிறது. சரித்திரத்தை இரண்டாக பிரித்தவரே இயேசுதான். எப்படி உங்க தாத்தா டைரிய பார்த்து நீங்க யார், உங்களுடைய செல்வம், பூர்வீகம், பரம்பரை எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அது போல பைபிளை படிச்சா நாம் யார் என்பது நமக்கே புரியும். அந்த சரித்திர நாயகன் இயேசுதான் நாம் அனைவரையும் காப்பாற்றி சாதித்தார். அந்த சரித்திர நாயகனின் பிறந்த நாளைத்தான் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
நீ சொல்றத பார்த்தா இயேசு உலக மக்கள் எல்லாருக்காகவும் பிறந்திருக்கிறாருன்னு சொல்லு கண்ணு. அவர் பிறந்தனால நம்ம எல்லாரும் கொண்டாட வேண்டியதுதான்.
அப்போ வாங்க, எல்லாரும் போய் ஜாலியா கிறிஸ்மஸ் கொண்டாடலாம்.
Merry Christmas.
Merry Christmas.